12,000 ஆண்டுகள் தூங்கிய எரிமலை திடீரென வெடித்த மர்மம். நண்பர்களே, பூமி இவ்வளவு பெரியது, ஆழமானது, மர்மமாய் இயங்குகிறதென்பதை நாமெல்லாம் அடிக்கடி மறந்தே போகிறோம். நம்மால் தினசரி பார்க்கக்கூடிய நிலம், மரம், மேகம், மழை, இந்த எல்லாவற்றின் கீழே இன்னொரு உலகம் இருக்கிறது. மனிதன் கண்களுக்கு மறைந்த ஒரு சூடான பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சம்தான் சில நாட்களுக்கு முன்பு எத்தியோப்பியாவில் தனது குரலை வெளிப்படுத்தியது. ஹெய்லி குப்பி பல ஆயிரம் ஆண்டுகளாக அமைதியாக கிடந்த ஒரு எரிமலை. கடைசியாக அது வெடித்தது மனித வரலாற்றின் ஆரம்ப காலத்தில், மனிதன் எழுதத் தெரிந்த காலத்திற்கு முன்பே, பள்ளத்தாக்குகளில் கிராமங்கள் தோன்றிய காலத்தில், பிரமிடுகள் கூட இல்லாத காலத்தில். இந்த எரிமலை ஆயிரம் கணக்கான ஆண்டுகள் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்தது. அதை மக்கள் இறந்த எரிமலை என்று கூட எண்ணியிருந்தார்கள். ஆனா அந்த அமைதி ஒரு நாள் ஒரே கணத்தில் சிதறிப்போனது. பூமி தனது தூக்கம் கலைத்தது. அழுத்தம், சூடு, கொதிப்பு அனைத்தும் ஒரே நேரத்தில் மேலே வந்தது. வானமே கருமையாகியது. சூரிய ஒளி கூட நெருக்கடியில் சிக்கியது. இந்த வெடிப்பு ஒரு சம்பவம் மட்டுமில்லை, இது இயற்கையின் விழிப்பு, உலகத்துக்கே ஒரு செய்தி. இந்த ஹெய்லி குப்பி பகுதியில் இரண்டு மிகப்பெரிய நிலத்தகடுகள் உள்ளன. ஆப்பிரிக்கத் தகடும் அரேபியத் தகடும். இவை இரண்டு பேரும் வருடத்திற்கு சில மில்லிமீட்டர் மட்டும் பிரிகின்றன. இது நமக்கு ஒன்றும் பெரிதாகத் தெரியாது. ஆனா பூமிக்குள் இந்த சிறிய நகர்வு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக போனால் அதிகமான சூடு மற்றும் அழுத்தமாக மாறிவிடும். அது கூடிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் ஒரு எல்லையை தாண்டும். அந்த நிமிடம் பூமி தன் வாயை திறக்கும். அங்கிருந்து சிவந்த பாறை திரவம் மேலே வரும். அது காணும் பாதையெல்லாம் சாம்பலால் மூடிவிடும். இதுதான் எரிமலையின் இயல்பு. ஒரு மரணமற்ற சுழற்சி, எந்த கணத்திலும் விழித்தெழக்கூடிய ஒரு சக்தி. இந்த வெடிப்பின் போது எரிமலை வாயிலிருந்து பறந்த சாம்பல் மேகம் சுமார் 14 கிலோமீட்டர் உயரம் சென்றது. அதனால் அந்த சாம்பல் காற்றோட்டத்தை பின்பற்றி செங்கடலை தாண்டி ஏமன், ஓமன், சவுதி நாடுகள் வழியே பயணம் செய்தது. அதைவிட அதிர்ச்சியானது, அந்த தூசி இந்தியாவிற்கே வந்தடைந்தது. ராஜஸ்தான், குஜராத், டெல்லி இந்த மூன்றிலும் வானம் மங்கியது. விமானங்கள் தங்களின் பாதையை மாற்றின. சில விமானங்கள் முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டன. என்பதற்கு காரணம் அந்த சாம்பல். அது மிகச்சிறிய பாறைத்தூள். அது விமான இயந்திரத்தில் நுழைந்தால் அது சாதாரண தூசி அல்ல. இயந்திரத்தின் உள்ளே சென்று மெலோகத்தை ஒட்டச் செய்து இயந்திரத்தை பூட்டிவிடும். அதனால் விமானம் வானில் இருக்கும்போது இயந்திரம் செயலிழந்துவிடும். இதனால்தான் உலகம் இந்த வெடிப்பை ஒரு பெரிய எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டது. இது ஒரு நாட்டு பிரச்சனை இல்லை. இது எரிமலை, காற்று, மனிதன் இவர்கள் மூவரின் ஒரே சங்கிலி.
அதிக சாம்பல் படிந்த பகுதிகளில் மக்கள் வீடுகள் சாம்பல் பூச்சு போல மாறிவிட்டன. கால்நடைகள் சுவாசிக்க முடியாமல் தவித்தன. தண்ணீர் மாசுபட்டது. இந்த நிலத்தில் பயிரிட முடியுமா என்று மக்கள் பயப்படுகிறார்கள். இதை பார்த்து விஞ்ஞானிகள் சொல்லும் உண்மை என்னவென்றால், பூமி ஒருபோதும் இறந்ததில்லை. நாம் நினைப்பது மட்டும். அவள் நிம்மதியாக சுவாசிக்கிறாள். சில சமயம் அந்த சுவாசத்தின் சூடு மேலே வரும். நமக்கு அது பேரழிவாக தெரிகிறது. ஆனா இது பூமியின் இயல்பு. அவள் ஒருபோதும் அமைதியாக தங்கிப் போவதில்லை. அவள் எப்போதும் நகர்ந்து கொண்டேதான் இருக்கிறாள். நண்பர்களே, மனிதன்தான் இந்த உலகத்தின் உரிமையாளர் என்று நாமே நமக்குள்ளே நம்பிக்கையோடு வாழ்கிறோம். ஆனா இந்த ஒரு எரிமலை வெடிப்பு கூட நமக்கு ஒரு பெரிய பாடம் கற்பிக்கிறது. பூமி நம்மை சுற்றி சுழலவில்லை. நாம் தான் அவளின் மீது தங்கியிருக்கிறோம். அவள் சொன்னால்தான் நாம் உயிரோடு இருப்போம். அவள் கோபித்தால் ஒரு கணமே போதும். மனிதன் எவ்வளவு சிறிது என்பதை உலகம் அறிந்துவிடும். இந்த ஹெய்லி குப்பி வெடிப்பு ஒரு பேரழிவாக பார்க்க வேண்டாம். இது ஒரு உண்மையை உணர்த்தும் வாய்ப்பு. பூமி உயிரோடு இருக்கிறாள். அவளின் உள்ளே ஒரு பிரபஞ்சம் திரண்டு கிடக்கிறது. மனிதன் அதில் மிகச்சிறிய துளிதான். நாம் அவளுடனே ஒத்திசைந்து நடந்தால் அவள் நமக்கு வாழ்வையும் வளத்தையும் தருவாள். நாம் அவளை புறக்கணித்தால் ஒரு கணத்தில் அவள் நம்மை விழித்தெழச் செய்வாள். இன்று நடந்தது அதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பூமியில் நாம் விருந்தினர்கள். அதனால் நம்முடைய பயணத்தை மரியாதையோடு, பொறுப்போடு, புரிதலோடு தொடர்வதே நமக்கான உண்மையான பணி. நண்பர்களே, இது போன்ற ஆழமான உண்மைகள் மறைந்திருக்கும் பூமியின் கதைகளை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்றால் எங்களுடைய இந்த சேனலை தொடர்ந்து வளர்த்திடுங்கள். இந்த குரல் உங்களுக்கு பயன்பட்டிருந்தால் வீடியோவை விரும்பினால் லைக் செய்யவும், மற்றவர்களுடன் பகிரவும். இன்னும் சந்தாதாரராகவில்லை என்றால் Tamizhan IQக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு ஒரு புதிய ஆற்றல்.
Like and subscribe.